100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆனி மாதம் 32ஆம் தேதிக்குள், அதாவது 16/7/2024 தேதிக்குள் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது? உங்களுடைய வாழ்க்கையே அடியோடு மாறப்போகின்றதா? அதிரடி திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழப்போகின்றதா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன? கிரகங்களின் நிலையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகின்றதா? கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றதா? பண வருவாய் குவிய போகின்றதா? குடும்பத்தின் நிலை, திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்க போகின்றது அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் 16/7/2024க்குள்ளார என்னவெல்லாம் நடக்க போகுதுன்னு தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் சர்ப்ரைஸ், ஆச்சரியம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த ஆனி மாதம் 32ஆம் தேதிக்குள்ளார கிரக நிலைகள் எப்படி இருக்க போகின்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்று கிரகங்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கிரக மாற்றம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 26/6/2024 புதன்கிழமை அன்று விரயஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ராசி ஸ்தானத்துக்கு மாறுகிறார். அடுத்ததா ஆனி மாதம் 23ஆம் தேதி 7/7/2024 புதன்கிழமை அன்று விரயஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் ராசி ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக ஆனி மாதம் 27ஆம் தேதி 11/7/2024 வியாழக்கிழமை அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததாக ஆனி மாதம் 32ஆம் தேதி 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று விரயஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் ராசி ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையையும் செய்து முடிப்பதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் நீங்கிவிடும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. வருமானம் அதிகமாயிடும். மன திருப்தி உண்டாக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்து வந்த தாமதங்கள் எல்லாம் நீங்கிவிடும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடால செலவுகளும் அதிகமாகும், பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களையும் அனுசரித்து செல்லணும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். மகிழ்ச்சி உண்டாக்கும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகளும் ஏற்படலாம். எதிலையும் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்கும். பண வரவு அமோகமாக இருக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கிவிடும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகலாம். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் அமைய இந்த காலகட்டம் உதவப் போகின்றது. ஆனி மாதம் 32ஆம் தேதிக்குள் நீங்கள் எப்படி எதிர்காலத்தில் இருக்க போகிறீங்க அப்படின்றத நிர்ணயம் செய்யக்கூடிய கட்டமாகவும் இருக்கும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஆசிரியர்களின் உதவியோட பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லதாக இருக்கும். மனதில் ஒருவித உற்சாகம் உங்களுக்கு பிறக்கும். உடற் சோர்வு சற்று அதிகமாகவே இருக்கும் மற்ற காலங்களை விட இந்த காலகட்டத்தில். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் சற்று தாமதப்படும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடைகள் ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து அதிகரிச்சிடும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும்.
இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. குடும்பத்தில் இருப்பவர்களிடம் வீண் பிரச்சனைகளை உருவாக்குவதை தவிர்த்து விடுங்க. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகிட்டோம். நண்பர்கள் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சற்று மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்ட வேண்டியதும் அவசியம். கடும் முயற்சிகள் நிச்சயம் பெரும் பலனை தரப்போகின்றது இந்த மாதத்தில். அது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேர்வார். அதனால் மிக பெரும் அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி கூட போகின்றது என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் யார் அப்படின்றத இந்த உலகிற்கு எடுத்து உரைக்கக்கூடிய சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது என்பதையும் சொல்ல வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம், ஒரு ஆர்வம், அதை தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கும். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். கூடா பழக்கமும் தொற்றிக்கொள்ள வாய்ப்பிருக்கின்றது, கவனமாக இருக்கணும். இழுபறியாக இருந்த வேலைகளையெல்லாம் விரைந்து முடிப்பீங்க. செலவுகளை சுருக்க பாருங்க. உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு மத்தியில் நம்முடைய கௌரவம் என்னாவது அப்படின்னுட்டு பெருமைக்காக காசை கரைக்காதீங்க. அது மட்டுமல்லாமல் வீண் பயத்தையும் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் தர முயற்சிப்பார். கவனமாக இருங்க. எந்த வேலைகளை தொட்டாலும் முழுமையாக முடிக்க முடியாமல் தடுத்தும் நிறுத்துவார். குடும்பத்தில் சிறு சிறு வார்த்தைகள் பேசினாலும் பெரிய தகராறில் போய் முடிஞ்சிடும். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய பாதையில் நீங்கள் சென்று கொண்டிருங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அந்யோன்யம் நிலவும், மனக்கசப்பெல்லாம் நீங்கிடும், தாம்பத்தியம் இனித்திடும். பிள்ளைகளிடம் மறைந்து கிடக்கும் திறமைகளை இனம் கண்டறிந்து சிறப்பாக வளர்ப்பீங்க. ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்கள் இவர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். வீடு மாற வேண்டும் என்று முயற்சி செய்பவர்கள் சிலர் வாஸ்துப்படி வீட்டை சரி செய்து விடுவீங்க. ஒரு சொத்தை விற்று பழைய பிரச்சனைகள் சிக்கல்களை எல்லாம் தீர்ப்பீங்க. மறைமுக எதிரிகளால் ஆதாயம் அடைவீங்க. அரசாங்க விஷயங்கள் சற்று தாமதமாகி முடிஞ்சிட்டோம். வெளி வட்டாரமெல்லாம் சிறப்பாக இருக்கும். புதியவர்களுடைய நட்பால் உற்சாகம் அடைவீங்க.
விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. எதிர்பாராத பயணங்கள் சற்று அதிகரிச்சிட்டும். இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாகவே அனைத்தும் முடியும். அந்தரங்க விஷயங்களில், உள் விவகாரங்களில் மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்க பாருங்க. உள்ளே விட்டுறாதீங்க. நண்பராக இருந்தாலும் உறவினராக இருந்தாலும் உங்கள் விஷயத்தில் தலையிட விடாதீங்க. இல்லைனா பெரும் பிரச்சனை தான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறான பழக்க வழக்கங்களை மனைவி சுட்டி காட்டினா திருத்தி கொள்ள பாருங்க. இல்லைனா இந்த காலகட்டம் மிக பெரும் பிரச்சனையில் போய் முடியலாம். எளிதாக முடித்து விடலாம் என நினைத்த காரியங்களை கூட போராடி தான் முடிக்க வேண்டியிருக்கும். வீண் அலைக்கழிப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் எப்பவுமே மற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டாம். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது குழம்புவீங்க. கனவு தொல்லையால் தூக்கம் குறைந்திடும். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசத்தை நீங்களே செலவு செய்து முன்னின்று முடிப்பீங்க. வாகனம் பழுதாகி சரியாகும். யாருக்கும் ஜாமீன், கேரண்டர் கையெழுத்தெல்லாம் போற்றாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிந்த வரைக்கும் பேசி முடிக்க பாருங்க. முக்கிய கோப்புகள், ஆவணங்களை எல்லாம் கையாளும் போது இந்த காலகட்டத்தில் ஆனி மாதம் 32ஆம் தேதிக்குள்ளார, அதாவது 16/7/2024க்குள்ளார அலட்சியம் வேண்டாம். அலட்சியமாக இருந்தீங்கன்னா மொத்தத்தையும் இழக்க வேண்டி வரலாம். மற்றவர்களை நம்பி பெரிய முடிவுகளையும் எடுக்காதீர்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். விஐபிகள் கூட இந்த காலகட்டத்தில் அறிமுகம் ஆவாங்க. அனைத்து விதத்திலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகின்றது. இதில் இந்த ஆனி மாதம் 32ஆம் தேதிக்குள்ளார என்ன நடக்க போகுது, எப்படி வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக முக்கியமாக சிதம்பரத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ நடராஜ பெருமாளை திருவாதிரை நட்சத்திர நாளில் நெய் தீபம் ஏற்றி வணங்குங்க. அல்லது சனிக்கிழமை சென்று வணங்குங்க. உங்களுக்கு எல்லாம் நன்மையே நடக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடகம் ராசியில் பிறந்த அனைவரும் 16/7/2024க்குள்ளார என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பாக வாழ இந்த பதிவு நிச்சயம் உதவும்.